ஈரானுக்குள் நுழைந்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டது முதல் லெபனானில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா படுகொலை வரையிலான இஸ்ரேலின் தாக்குதல் வேட்டையை வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்த ஈரான் இப்போது உக்கிரமான பதிலடி தாக்குதலை தொடங்கியிருக்கு. இஸ்ரேல் மீது 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை சரமாரியாக வீசி ஈரான் நடத்தி வரும் தாக்குதல் உலக நாடுகளை அலற வச்சிருக்கு. லெபனானில் ஹிஸ்புல்லா ஆயுத குழு மீதான தாக்குதல்ல அதனுடைய தலைவர் நஸ்ரல்லா படுகொலை செய்யப்பட்டார். பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் இயக்கத்தினரை அழித்ததில் தொடங்கி ஹிஸ்புல்லா மீதான தொடர் தாக்குதல், ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா படுகொலைன்னு அனைத்து சம்பவங்களிலும் ஈரான் கனத்த மௌனம் காத்தது. இத்தனைக்கும் ஹமாஸ், ஹிஸ்புல்லா இரண்டுமே ஈரான் பெற்றெடுத்த ஆயுத குழுக்கள். பாலஸ்தீனத்தை தொடர்ந்து லெபனானிலும் இரத்த வெள்ளத்தை ஏற்படுத்திய போதும் ஈரான் பெரும் அமைதி காத்தது. ஈரான் தரப்பும் சரி, ஈரான் புரட்சி படையும் சரி, எந்த ஒரு எச்சரிக்கையையும் விடுக்காமல் இஸ்ரேல் எங்களை போருக்குள் இழுத்து விடுகிறது அப்படின்னுட்டு ஒதுங்கியே இருந்தது ஈரான். ஆனால் ஈரானியர்கள் அமைதி காக்கல. ஈரான் முழுவதும் அசாதாரணமான ஒரு சூழ்நிலை உருவானது. ஈரானில் இஸ்ரேலுடைய கொட்டத்தை அடக்க கோரி போராட்டங்கள் வெடித்தன. இதனால வேறு வழியே இல்லாம இப்போது ஈரான் இஸ்ரேலை வதம் செய்து கொண்டிருக்கு. ஏற்கனவே சிரியா தலைநகர்ல ஈரான் தூதரகம் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கு உடனடியாக பதிலடி தந்தது ஈரான். தற்போது லெபனானின் ஹிஸ்புல்லாக்கள் மீதான கொடூர தாக்குதல்களுக்கு சரமாரியான பதிலடி கொடுத்து வருது ஈரான். ஈரான் திடீர்னு நடத்தின இந்த தாக்குதல் உலக நாடுகளை அலற வச்சிருக்கு. ஈரானோட இந்த ஆவேச போக்கு எங்கு போய் முடியுமோ அப்படின்னு தான் உலக நாடுகளே தற்போது பயத்துல இருக்காங்க. அதுவும் லெபனானுக்குள்ள தரை வழியாக நுழைந்தும் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு இஸ்ரேல் கொக்கரித்த நிலையில தான் ஈரான் சரமாரியான பதிலடியை தொடங்கி இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும்.